ஸோ ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஐம்பத்தி ஆறாவது நாள். இதற்கான எழுபது கேள்விகள் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வந்து நம்ம தமிழ் கேள்விகள் வந்து பார்த்துட்டு வரோம். தினம் எழுபது கேள்விகள். இது வந்து நீங்கள் நூறு நாளுக்கு சேர்த்து மொத்தமாக வந்து வாங்கிக்கலாம். விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து rupees seven double nine pay பண்ணிவிட்டு நூறு நாளுக்கான அந்த கொஸ்டின் பேங்க் வந்து கேள்வி பதிலாக வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு screenshot or receipt of payment share பண்ணிங்கன்னா அதை வந்து வாங்கிக்கலாம். அண்ட் அதே போல் நம்ம யூனிட் சிக்ஸில் ஒரு கொஸ்டின் பேங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதுவுமே வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். நீங்கள் அந்த புத்தகம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம். அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் எல்லாம் மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் இருக்கும். நீங்கள் அதுவும் வந்து வாங்கிக்கக்கூடிய விருப்பம் இருந்ததுன்னா அதை செக் பண்ணிவிட்டு ஒரு முறை பார்த்துட்டு கூட வாங்கிக்கோங்க. சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம வந்து போகலாம். ஃபஸ்ட்டு டாபிக், முதல் டாபிக் வந்து மயங்கொலி பிழைகள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு. நிறைய வந்து இதில் படிக்க வேண்டியது இருக்குது. மயங்கொலிகளில் நமக்கு சிலபஸில் வந்து லகரம், லகரம், அதுபோல் லகரம், ரகரம், ரகரம், அப்புறம் நகரம் அண்ட் நகரம், இது மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம வந்து படிக்கணும். நிறைய படிக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் படிச்சுக்கிட்டே இருங்க. இதெல்லாம் வந்து ஒரு மனப்பாட பகுதி மாதிரி. எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து அது ஞாபகம் இருக்கும். நல்ல நிறைய கேள்விகள் படிக்கணும். அதான் இதில் நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம். சரி, முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிட்றேன். நீங்கள் வந்து அதன் பிறகு அதுக்கு ஆன்சர் என்னவாக இருக்கும் அதை வந்து யோசித்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து நம்ம ஆன்சர் சொல்லும் போது நீங்கள் யோசித்த ஆன்சர் தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கவனம். மயங்கொலி பிழைகள். அதில் முதல் கேள்வி பண்ண ரெண்டு சொல்லி நான்கு இல்லை, அதுபோல் பண்ண டன்னகரம் மூணு சொல்லி நான்கு. அடுத்து பணிக்க பணிக்க, அடுத்து பனை பனை, அதுபோல் வன்மை மற்றும் வன்மை, அடுத்தது கனி அப்புறம் கனி, அதுபோல் அடுத்தது அன்னாள் அப்புறம் அன்னாள், அடுத்து இந்நாள் மற்றும் இந்நாள், அதாவது நன்றிக்கு வர நாவும் ரெண்டு சொல்லினா அதுவும் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுபோல் அடுத்தது எந்நாள் மற்றும் எந்நாள், அடுத்து எந்நாடு அப்புறம் எந்நாடு, அதுபோல் எண்ணிலை அப்புறம் எண்ணிலை. ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து பண்ண அப்புறம் பண்ண, இது ரெண்டையும் வந்து நம்ம அதாவது பதில் என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினா அதற்கு வந்து சொல்ல, மூணு சொல்லி நான் பயன்படுத்தினோம்னா செய்ய அப்படின்னு போகிறோம். பணிக்க ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தும் போது நடுங்க, மூணு சொல்லி நான் பயன்படுத்தும் போது கட்டளை இட. அதுபோல் பனை ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தும் போது ஒரு மரம், பனை மூணு சொல்லி நான் பயன்படுத்தும் போது பருத்த அப்படின்னு பொருள் கொடுக்குறோம். அதுபோல் வன்மை ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தும் போது ஆற்றல், மூணு சொல்லி நான் பயன்படுத்தும் போது கொடை. அதுபோல் கனி ரெண்டு சொல்லி நால பழம், மூணு சொல்லி நால சோதிடன். அதுபோல் அந்நாள், அந்நாள் அப்படிங்கிறது வந்து அந்த நாள், அந்நாள் அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினோம்னா அப்பெண், அந்நாள் அப்படின்னா பெண். இந்நாள் அப்படின்னா இந்த நாள், இந்நாள் அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன் பயன்படுத்தினோம்னா இத்தகையவள், இத்தகையவள்.
அதுபோல் என்னால் அப்படின்னா எந்த நாள். என்னால் அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினோம்னா என்னால் செய்யப்பட்டது, நான் அப்படி சொல்லுவோம்ல, அந்த என்னால். என் நாடு நன்றிக்கு நான் பயன்படுத்தினோம்னா எந்த நாடு இல்லையா. என் நாடு அப்படின்னு சொன்னால் ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினா எனது நாடு. என் நாடு அப்படின்னு நன்றிக்குற நான் பயன்படுத்தினா அது வந்து கேள்வியாக அமையுது. என் நாடு அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தணும் அப்படின்ட்டுனா எனது நாடு அப்படின்னு எனது நாடு அப்படின்னு வந்து அது வந்து பொருள்படுது. ஸோ ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. அதுபோல் என் நிலை அப்படின்னா என் நிலை அப்படின்னா எந்த நிலை. அதுவே என் நிலை அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினா எனது நிலை, எனது நிலை. சரி, ஸோ இப்போ இதற்கான அந்த மயங்கொலி பிழைகளுக்கான அந்த இதை இன்னொரு முறை படிக்கிறேன், கவனிச்சிருங்க. இந்த பண்ண அப்படின்னா சொல்ல, பண்ண அப்படின்னா செய்ய, பணிக்க அப்படின்னா நடுங்க, அதுபோல் பணிக்க அப்படின்னா கட்டளையிட, அதுபோல் பனை அப்படின்னா ஒரு மரம், பனை அப்படிங்கிறது பருத்த, அதுபோல் வண்ணம் அப்படின்னா ஆற்றல், வன்மை அப்படின்னா கொடை, அதுபோல் கனி அப்படின்னா பழம், கனி டன்னகரம் மூணு சொல்லி நான் பயன்படுத்தினா சோதிடன், அந்நாள் அப்படின்னா அந்த நாள், அந்நாள் அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினா அப்பெண், அதுபோல் இந்நாள் அப்படின்னா இந்த நாள், அதுபோல் இந்நாள் அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினா இத்தகையவள், அதுபோல் என்னால் அப்படின்னா எந்த நாள், என்னால் அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினா என்னால் செய்யப்பட்டது, என் நாடு அப்படின்னா எந்த நாடு, என் நாடு அப்படின்னா எனது நாடு, என் நிலை அப்படின்னா கேள்வி, எந்த நிலை, என் நிலை அப்படின்னு ரெண்டு சொல்லி நான் பயன்படுத்தினோம்னா எனது நிலை அப்படின்னு பொருள். சரி, பல பொருள் தரும் ஒரு சொல், இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கும் அது நம்ம எப்பவும் சொல்கிற அந்த ஒரே பதில் தான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நிறைய படித்து வச்சுக்கோங்க, அது மட்டும்தான் கை கொடுக்கும். ஸோ நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும், வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆங்கிலத்தில் வெக்காபுலரின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அந்த சொற்பொருள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தெரியுதோ, எவ்வளோ நிறைய வார்த்தைகளில் படிச்சிருக்கீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பல பொருள் தரும் ஒரு சொல், அதுபோல் பல பொருளுக்கு ஒரு சொல், அதுபோல் பல சொல் வந்து ஒரு பொருள் தரும், பல சொல்லு ஆனால் பொருள் வந்து ஒரு பொருள் தரும். ஸோ இந்த இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மேட்ச் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தமிழில் நிறைய வெக்காபுலரி, நிறைய சொற்பொருள் கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு தான் அது வந்து கை கொடுக்கும். அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ கேள்வி முதல்ல படிச்சிட்றேன். என்னென்ன பொருள்லாம் ஞாபகம் வருதோ அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு பொருளாவது ஞாபகம் வருதா அப்படிங்கிறத யோசிங்க. அப்புறம் நம்ம என்னென்னலாம் சொல்கிறோமோ அதெல்லாம் கவனித்து வச்சுக்கோங்க. ஸோ அறல், அதுபோல் அடுத்தது அன், அதுக்கடுத்ததில் ஆகம், அடுத்து ஆசு, அதுக்கடுத்ததில் ஆணை, அடுத்ததில் ஆய்தல், அதுக்கடுத்ததில் ஆயம், அதற்கடுத்து ஆர், அதற்கடுத்ததில் ஆறுதல், ஆறுதல், அதற்கடுத்ததில் ஆரம், ஆரம். ஸோ இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். அறல் அப்படின்னா அறுதல், நீர், நித்திரை, திரை அலையால் சேரும் கருமணல், திரை அலையால் திரையலையால் சேரும் கருமணல். அதுபோல் அடுத்தது அன் அப்படின்னா கூர்மை மற்றும் செறிவு.
ஆகம் அப்படின்னா மார்பு மற்றும் உடல். அதுபோல் ஆசு அப்படின்னா சிறுமை, குற்றம், விரைவு. ஆணை அப்படின்னா ஏவல், மெய்ப்பாட்டு செயல். ஏவல், மெய்ப்பாட்டு, அப்புறம் செயல். அதுபோல் ஆய்தல் அப்படின்னா நுணுக்கம் மற்றும் தெரிதல். ஆயம் அப்படின்னா கூட்டம், அதுபோல் சூது கருவி. ஆர் அப்படின்னா கூர்மை, ஆத்தி மலர், தேர்ச்சக்கர துளை, தேர்ச்சக்கர துளை. ஆர்தல் அப்படின்னா நிறைதல் மற்றும் உண்டல். ஆரம் அப்படின்னா சந்தனம், மாலை, பூண், ஆத்தி, முத்து. இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேளுங்க. அறல் அறுதல், நீர், நீர்த்திரை, திரையலையால் சேரும் கருமணல். அன் அப்படின்னா கூர்மை மற்றும் செறிவு. ஆகம் அப்படின்னா மார்பு மற்றும் உடல். ஆசு அப்படின்னா சிறுமை, குற்றம் கமா விரைவு. ஆணை அப்படின்னா ஏவல், மெய்ப்பாட்டு செயல். அதுபோல் ஆய்தல் அப்படின்னா நுணுக்கம் மற்றும் தெரிதல். ஆயம் அப்படின்னா கூட்டம், அப்புறம் சூது கருவி. ஆர் அப்படின்னா கூர்மை, அத்தி மலர், ஆத்தி மலர், ஆத்தி மலர். அது இல்லாமல் தேர் சக்கர துளை. அதுபோல் ஆறுதல் அப்படின்னா நிறைதல் மற்றும் உண்டல். ஆரம் அப்படின்னா சந்தனம், மாலை, பூண், ஆத்தி, முத்து. திரும்ப திரும்ப படிங்க, நிறைய புதிய வார்த்தைகள் இருக்குது, புரியுது. எவ்வளோக்கு எவ்வளோ திரும்ப திரும்ப படிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதை நல்லா உள்வாங்கிக்கலாம். முதல்ல இந்த சைடு இருக்கக்கூடிய புதிய வார்த்தைகளுக்கு பொருள் தெரிஞ்சுக்கோங்க, தேடுங்க, நிறைய தேடி தேடி படிங்க. அப்போ தான் அதுக்கான அந்த தேடல் தான் அந்த அந்த வார்த்தையை நினைவில் பெர்மனண்ட்டாக நிறுத்த வைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது ஆண் பெண் மரபு பெயர்கள், இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நான் கேள்வியெல்லாம் ஒரு முறை படிக்கிறேன், உள்வாங்கிக்கோங்க. அப்புறம் அடுத்தது போகலாம். யானை, அடுத்தது வந்து கோழி, அப்புறம் பூனை, யானை, கோழி, பூனை, அப்புறம் மான், அதுக்கடுத்து மயில், அதுக்கடுத்ததில் நாய், அதுக்கடுத்து நண்டு, அப்புறம் குரங்கு, அதுக்கடுத்ததில் ஆடு, ஆடு, அதுக்கடுத்ததில் புலி, அப்புறம் நரி, அப்புறம் பன்றி இல்லையா? எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி இருக்குது, பன்றி. சரி, ஓகே டன். ஸோ இப்போது பார்த்துருவோம், பதிலெலாம் பார்க்கலாம். யானை இல்லை, முதல்ல ஆண் பெண் மரபு பெயர்கள். யானை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? களிறு மற்றும் பிடி. ஆண்பால் பெயர் களிறு, பெண்பால் பெயரில் பிடி. அதுபோல் கோழி ஆண்பால் பெயரில் சேவல், அப்புறம் பேடு. அதுபோல் பூனை அப்படின்னா கடுவன், அடுத்தது வந்து பெட்டை. மான் அப்படின்னா கலை, அதுபோல் பிணை. மயில் அப்படின்னா அதில் வந்து போத்து, அதுபோல் அழகு. நாய் கடுவன் மற்றும் பெட்டை. நண்டு அளவன், அதுபோல் பெடை. குரங்கு கடுவன் மற்றும் மந்தி. ஆடு, ஆடு அப்படின்னா கடா. பெண்பால் பெயரில் மரி. இன்னொரு முறை படிக்கிறேன், கவனிங்க. யானை அப்படின்னா களிறு மற்றும் பிடி. அதுபோல் கோழி சேவல் மற்றும் பேடு, பூனை கடுவன் பெட்டை, மான் கலை பிணை, மயில் போத்து அழகு, நாய் கடுவன் பெட்டை, நண்டு அளவன் பெடை, குரங்கு கடுவன் மந்தி, அதுபோல் ஆடு கடா மற்றும் மரி. அதுபோல் புலி, இந்த புலிக்கு வந்து போத்து அப்புறம் பிணை, நரி ஓரி போல் பாட்டி, பன்றி ஒருத்தல் அப்புறம் பிணை. இன்னொரு முறை படிக்கிறேன், கவனிச்சிருங்க. புலி போத்து அப்புறம் பிணை, நரி ஓரி அப்புறம் பாட்டி, பன்றி ஒருத்தல் அப்புறம் பிணை. முயற்சி பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப படிங்க. அடுத்தது கலை சொற்கள். கேள்வியெல்லாம் ஒரு முறை படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பதில் பார்க்கலாம். கேள்வியை கவனிச்சுக்கோங்க. Diction, deictic, disposition, disposition, doctrine, emotion, empathy, environment, epic, அதுபோல் எசன்ஸ், அப்புறம் எக்ஸ்பிளனேட்டரி. பதில் பார்க்கலாம். கலை சொற்களில் டிக்ஷன் அப்படின்னா சொல்வளம், டயக்டிக் அப்படின்னா அறங்கூறும் அறங்கூறும் கவிதை, டிஸ்பொசிஷன் அப்படின்னா மனநிலை, அதுபோல் டாக்ட்ரைன் அப்படின்னா கோட்பாடு, எமோஷன் உள்ள கிளர்ச்சி, அதுபோல் எம்பத்தி பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், அதுபோல் என்விரான்மெண்ட் அப்படின்னா சூழ்நிலை, எப்பிக் அப்படின்னா பெருங்காப்பியம், எசன்ஸ் அப்படிங்கிறது பிழிவு, எக்ஸ்பிளனேட்டரி அப்படின்னா விளக்க முறை, எக்ஸ்பிளனேட்டரி அப்படின்னா விளக்க முறை. இன்னொரு முறை படிக்கலாம். இந்த கலை சொற்கள் இல்லை டிக்ஷன் அப்படின்னா சொல்வளம், டயக்டிக் அப்படின்னா அறங்கூறும் கவிதை, டிஸ்பொசிஷன் அப்படின்னா மனநிலை, டாக்ட்ரைன் கோட்பாடு, எமோஷன் உள்ள கிளர்ச்சி, எம்பத்தி பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், என்விரான்மெண்ட் சூழ்நிலை, அதுபோல் எப்பிக் பெருங்காப்பியம், எசன்ஸ் விழிவு, எக்ஸ்பிளனேட்ரி விளக்க முறை, எக்ஸ்பிளனேட்ரி விளக்க முறை. அடுத்த யூனிட் வந்து மரபு தொடரின் பொருளறிதல். ஃபஸ்ட்டு அந்த கேள்வியெல்லாம் படிச்சிட்றேன், அப்புறம் பதில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தலைவீக்கம், தலை கணம், தலைகீழாய் நிற்றல், அதுபோல் தலைப்படுதல், தலைமறைவு, தோளிலிருந்து செவிகடித்தல், தோல் மாற்றுதல், தோல் கொடுத்தல், நாக்கு வளைத்தல், நாக்கு நீளுதல். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தலை வீக்கம் அப்படின்னா தான் என்ற அகந்தை, தலைகணம் அப்படின்னாலும் தான் என்ற அகந்தை, தலைகீழாய் நிற்றல் பிடிவாதம் பிடித்தல், அதுபோல் தலைப்படுதல் அப்படின்னா மேற்கொள்ளுதல், தலைமறைவு அப்படின்னா ஒளிந்திருத்தல், தோளிலிருந்து செவிகடித்தல் அப்படின்னா ஆதரிப்பவரை வஞ்சித்தல், தோல் மாற்றுதல் அப்படின்னா பிறர் சுமையை தான் சுமத்தல், தோள் கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல், நாக்கு வளைத்தல் அப்படின்னா பழித்தல், நாக்கு நீளுதல் அப்படின்னா அடக்கமின்றி பேசுதல். ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ மரபு தொடரின் பொருளறிதல், இதில் என்ன சொல்கிறோம்? தலைவீக்கம் அப்படின்னா தான் என்ற அகந்தை, தலைகணம் அப்படின்னாலும் தான் என்ற அகந்தை, தலைகீழாய் நிற்றல் அப்படின்னா பிடிவாதம் பிடித்தல், தலைப்படுதல் அப்படின்னா மேற்கொள்ளுதல், தலைமறைவு ஒளிந்திருத்தல், தோளிலிருந்து செவிகடிதல் அப்படின்னா ஆதரிப்பவரை வஞ்சித்தல், தோள் மாற்றுதல் அப்படின்னா பிறர் சுமையை தான் சுமத்தல், தோள் கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல், நாக்கு வளைத்தல் அப்படின்னா பழித்தல், நாக்கு நீளுதல் அப்படின்னா அடக்கமின்றி பேசுதல். சரி, ஓகே டன். அடுத்த டாப்பிக்கு அதில் வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ இதை வந்து நம்ம கேள்வியை படிச்சிடலாம், கவனிங்க. அதுக்கப்புறம் அதற்கான இணையான சொல் என்னன்னு பார்ப்போம். முதல்ல ஆயுள், அப்புறம் ஈனம், ஈசானம், உத்தியோகம், உத்வேகம், உத்தமம், உத்தரவு, உதயம், உதாசீனம், அதுக்கப்புறம் உத்தியோகஸ்தர். ஸோ இப்போ இதில் வந்து ஆயுள் அப்படின்னா ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? வாழ்நாள். அதுபோல் ஈனம் அப்படின்னா தாழ்வு, ஈசானம் அப்படின்னா தென்மேற்கு, உத்தியோகம் அப்படின்னா அலுவல் மற்றும் பணி, உத்வேகம் அப்படின்னா மல மனக்கிளர்ச்சி, உத்தமம் அப்படின்னா மிக நன்று, உத்தரவு அப்படின்னா ஆணை மற்றும் கட்டளை, உதயம் அப்படின்னா தோன்றுதல், உதாசீனம் அப்படின்னா மதியாமை, உத்தியோகஸ்தர் அப்படின்னா அலுவலர், உத்தியோகஸ்தர் அப்படின்னா அலுவலர். ஸோ இன்னொரு முறை படிச்சிடுறேன். இந்த பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அதை ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஆயுள் வாழ்நாள், ஈனம் தாழ்வு, ஈசானம் தென்மேற்கு, உத்தியோகம் அலுவல் மற்றும் பணி, அதுபோல் உத்வேகம் மனக்கிளர்ச்சி, உத்தமம் மிக நன்று, உத்தரவு ஆணை மற்றும் கட்டளை, அதுபோல் உதயம் தோன்றுதல், உதாசீனம் மதியாமை, உத்தியோகஸ்தர் அப்படின்னா அலுவலர், உத்தியோகஸ்தர் அப்படின்னா அலுவலர். சரி, ஓகே டன். அதுபோல் அடுத்தது வந்து ஏழாவது யூனிட் திருக்குறள் தொடர்பான செய்திகள். இதை பார்த்துடலாம், கவனிங்க. ஸோ முதல்ல கேள்வி படிச்சிடலாம், அதற்கப்புறம் அதற்கான பதில் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒருவருக்கு சிறப்பையும் செழிப்பையும் தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார். ஒருவருக்கு சிறப்பையும் செழிப்பையும் தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறம். அடுத்து நன்மைகளின் விளைநிலமாக விளைநிலமாக இருக்கும் எதுபோல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது ஏதுமில்லை என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறம். அதுபோல் செய்யக்கூடிய செயல்கள் எவையாயினும் அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும். அதுபோல் அடுத்து ஒருவன் தன் மனதில் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும், அவ்வாறு இருப்பதே அறமாகும். எந்த நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் தராமல் ஒழுகி வருவதே அறமாகும். பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல். அதுபோல் எது ஒருவர் இறந்த பின் கூட அழியா புகழாய் நிலைத்து நிலைத்து துணை நிற்கும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொள்ளுதல்.
அதுபோல் யார் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியவன் எளியவன எளியனவாக கருதி மகிழ்வுடன் பயணித் பயணத்தை மேற்கொள்வர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறவழியில் நடப்பவர்கள். அதுபோல் யாருக்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக நற்செயல்களே விளங்கும் என வள்ளுவர் கூறுகிறார். பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபவருக்கு ஈடுபடுபவருக்கு தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் எது வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பம் அப்படின்னா அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அடுத்து பொறையுடைமை என்ற சொல்லின் பொருள். பொறையுடைமை என்ற சொல்லின் பொருள் வந்து பொருள் வந்து பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல். பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல். இன்னொரு முறை இந்த கேள்வியை படிச்சிடலாம், சரியாக வந்து கவனிங்க. திருக்குறள் தொடர்பான இந்த செய்திகளில் ஒருவருக்கு சிறப்பையும் செழிப்பையும் தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறம். நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறம் போல ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது ஏதுமில்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல் செய்யக்கூடிய செயல்களை எவையாயினும் அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்னா எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும். ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பதே அறமாகும். அதுபோல் எந்த நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் தராமல் ஒழுகி வருவதே அறமாகும் அப்படின்னா பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல். அதுபோல் எது ஒருவர் இறந்த பின் கூட அழியா புகழாய் நிலைத்து நிற்கும், நிலைத்து துணை நிற்கும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொள்ளுதல். அதுபோல் அடுத்து யார் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியனவாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். அறவழியில் நடப்பவர்கள். யாருக்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக நற்செயல்களை விளங்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபவருக்கு ஈடுபடுபவருக்கு தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதுபோல் பொறையுடைமை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல். பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். தொடர்ந்து உழைங்க. இந்த நாளில் எவ்வளோ அதிகமாக உழைத்து இந்த நாளை வந்து எவ்வளோ நல்லா யூஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக அதிகமான அளவு இந்த நாளை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வந்து வேறு சில வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். அண்ட் பார்ப்போம், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம் சார். டடா.